ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான வீட்டு வசதியை அல்லது வீட்டு அழகை பெருக்கக்கூடிய இந்த ஹோம் அப்ளைன்சஸ், ஃபர்னிச்சர்ஸ் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கு, அதாவது பொருட்சேர்க்கைகளுக்கு இந்த மாதம் சிறந்த மாதம். தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? ஒரு சிலர் கோல்டு வாங்குவீங்க. அந்த அவங்க அவங்க நிலைக்கு ஏற்ப சில பொருட்சேர்க்கைகளை செய்யக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடமோ அல்லது 4ஆம் இடமோ, இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறினும் அதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கு. சரிங்களா? தாராளமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வாங்கி வைக்கலாம். அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்குங்க கையில் நல்ல வருமான ஓட்டம் சிறப்பு மிகுகிற காலகட்டம். நீங்கள் வேலை பாருங்க, இல்லை தொழில் பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணிக்கிடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கையில் நல்ல பண நடமாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே அடிக்கடி சொல்கிறது மாதிரி மாத பலன் அப்படிங்கிற இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது 10%ங்க. சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய வெயிட்டேஜ். ஆனாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும், உதாரணத்துக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒரு 5 ப்ரெடிக்ஷன் இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி ஓடுதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் ஓடிடுச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும். சரிங்களா? அதனால் அது ஒரு 40% பலமாயிரும். ஆக இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. சரிங்களா? மேஷம், மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு அற்புதமான மாதம்ங்க இது. சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் திருமண முயற்சிகள் வெற்றி பெறுகிற மாதம். திருமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாகியும் திருமணம் கைகூடி வரலை, வரன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற கவலை வேண்டாம். இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்தது ஒரு காலகட்டமாக அமைகிறது. உங்கள் ஜாதகத்துக்கு வந்துருங்க. ஏன்னா இப்போ திருமணத்திற்கான அமைப்புண்டுன்னு பொது பலன் சொல்லுதுங்க. ஆனால் அது எல்லாருக்கும் அமையுமா அப்படிங்கிறது கிடையாது. தசாபுக்தி நடக்கணும். 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசையும் புக்தியும் உங்களுக்கு போகின்றது என்றால் உறுதியாக இந்த மாதம் திருமணத்திற்கான அமைப்பு கைகூடி வந்துடும். சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகளும் மிக சிறப்பானதாக உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்து முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், இல்லை அதுக்காக ஏதேனும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இவர்களுக்கும் இந்த காலகட்டம் புத்திர பேறு சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை தருகின்ற காலமாக அமைகிறது அன்பர்களே.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 1ஆம் இடமோ 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ, இந்த மூன்றுல எப்பாவகம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தி நடைபெறினும் உங்களுக்கு உறுதியாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான வீட்டு வசதியை அல்லது வீட்டு அழகை பெருக்கக்கூடிய இந்த ஹோம் அப்ளைன்சஸ், ஃபர்னிச்சர்ஸ் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கு, அதாவது பொருட்சேர்க்கைகளுக்கு இந்த மாதம் சிறந்த மாதம். தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? ஒரு சிலர் கோல்டு வாங்குவீங்க. அந்த அவங்க அவங்க நிலைக்கு ஏற்ப சில பொருட்சேர்க்கைகளை செய்யக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடமோ அல்லது 4ஆம் இடமோ, இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறினும் அதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கு. சரிங்களா? தாராளமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வாங்கி வைக்கலாம். அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்குங்க கையில் நல்ல வருமான ஓட்டம் சிறப்பு மிகுகிற காலகட்டம். நீங்கள் வேலை பாருங்க, இல்லை தொழில் பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணிக்கிடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கையில் நல்ல பண நடமாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. ஆகச்சிறந்த காலகட்டம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ அல்லது 4ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ, இந்த மூன்று பாவகங்களில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி சென்றாலும் உறுதியாக உங்களுக்கு அந்த பண நடமாட்டம் கையில் சிறப்பானதாக அமையும். சரிங்களா? ஆக பண நடமாட்டத்திற்கு இது சிறப்பு மிகுந்த காலகட்டம். பொதுவாகவே வேலை அல்லது தொழில்னு எந்த அமைப்புகளில் இருந்தாலும் இந்த மாதம் வருமானத்தை பொறுத்த மட்டிலும் சிறப்பானது ஒரு நல்ல மாதம். அதுலேயும் குறிப்பாக தொழில் செய்கிறவங்க போட்ட முதலீடுக்கு நல்ல உழைங்க, நல்ல லாபங்களையும் வருமான ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்கும், நல்ல ப்ராஃபிட் பார்த்துடலாம். சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்திலாம் நடக்குதுன்னா நல்ல சிறப்பு. 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டு நடந்தாலும் சிறப்பு தான். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்புடைய காலகட்டம். சரிங்களா? அதே போல் தான் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில சுகங்கள் கிடைக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில பெருமைகள் கிடைக்கலாம், சில சொத்து கிடைக்கலாம். நீண்ட நாளாக உங்கள் மனைவியோ அல்லது உங்களுடைய கணவனோ இதெல்லாம் எனக்கு செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் என் கூட இருந்தால் நல்லா இருக்கும், இதெல்லாம் அவங்க இந்த மாதிரிலாம் என்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஏதோ ஒரு குவாலிட்டி எதிர்பார்த்துருந்துருப்பீங்க இல்லையா? அந்த குவாலிட்டி இப்போ கிடைக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கை துணை சார்ந்து இருந்து வந்த கசப்புக்கள் விலகி மன நிறைவு பெறுகிற காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த கசப்புக்கள் விலகி அந்யோன்யம் பெருகுகிற காலகட்டம்.
ஒரு நல்ல தம்பதியர்களாக நீங்கள் வாழ்வதற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் மேச ராசி அன்பர்களுக்கு அமையப்பெறுகிறது. 2, 7, 5, 11 இந்த 4 பாவகங்கள்ல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் இல்லறம் இனிக்கின்ற மாதமாக இம்மாதம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்புங்க. அதே போல் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், 2 பேர் சேர்ந்து ஏதாவது ஒரு வேலையை பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த கூட்டாளிகளுக்கு இடையில் இருந்த அந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாம் விலகி, எப்படிங்க கருத்து முரண்பாடுகள் எல்லாம் விலகி அந்த தொழில் சிறப்பாக நகருகின்ற அமைப்பு பார்ட்னர்ஸால ஏற்படும். சரிங்களா? அந்த விதத்தில் கூட்டு சிறப்பு பெறுகிற ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதுலேயும் 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் இன்னும் இன்னும் சிறப்பு. சரிங்களா? அந்த விதத்துல ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் உங்களுடைய பிள்ளைகளின் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்திக் கொள்வது மிக நல்லது. உங்க குழந்தைகளுடைய உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் போதுமானது. மற்றபடி வேற எதற்கும் நீங்க பெரிதாக கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே போல நீங்க செய்கின்ற தொழிலானாலும் உத்தியோகமானாலும் அதுல நல்ல பெயர் பெறுகின்ற அல்லது பாராட்டுக்களை பெறுகின்ற ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்துல சிறப்பானதாக அமைகிறது அன்பர்களே. அந்த விதத்தில் மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதம் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அனைத்து மேசராசி அன்பர்களுமே மிக மிக சிறப்பாக இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்னும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.